கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஏப்ரல் 13ஆம் தேதி சனிக்கிழமை, சோபகிருத்து வருடம் பங்குனி மாதம் 31ஆம் திருநாள், மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷபராசி, பஞ்சமி திதி, வளர்பிறை, துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் வந்து விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சிலவு காலையிலே கொஞ்சோண்டு நெய்யில், அதாவது தண்ணீரில் வெந்நீரில் நெய் ஊற்றி சாப்பிட்டு போய்டுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்னொன்று, இன்றைய நாள் நைட்டு 9:04 இந்த குரோதி ஆண்டு பிறக்கப் போகிறது. இந்த குரோதி ஆண்டு அத்தனை பேருக்குமே நிறைய நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் இனிய Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், இனிய குரோதி ஆண்டு நல்வாழ்த்துக்கள். நாளைய தினம் Tamil புத்தாண்டு. தயவுசெய்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, Tamil புத்தாண்டுனா கேக்கு வட்டிலாம் கொண்டாடாதீங்க, அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. தயவுசெய்து கோவில்களுக்கு போங்க, குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணுங்கள், முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன், உங்களுடைய அம்மா அப்பா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்கள். அதோட பெரிய ஒரு ஏற்றமே கிடையாது. எல்லா விதமான சங்கடமும் கண்டிப்பாக தீரும். பெரியவங்களோட மனசை கோணி ஒரு விஷயத்தை தயவுசெய்து பண்ணவே வேண்டாம். அதை மட்டும் இன்றைய நாள் பண்ணுங்கள், பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அது இன்றைய நாள்லேருந்தே நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஸோ இன்றைய நாள் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். அது பூரட்டாதி நட்சத்திரத்தில் மேலே பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார், which means குருவுடைய நட்சத்திரம். ஸோ பேசிக்கலாக இந்த நாளில் கொஞ்சம் ராஜசம் அப்படின்னு சொல்லுவோம், வெற்றிகள் தானாக தேடிக்கொள்ளக்கூடிய அம்சங்கள் இருக்குது. மேஷ ராசி நண்பர்களுக்கு புதுசாக ஒரு ரூல் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது தைரியமாக சாமர்த்தியமாக ஒரு அத்தாரிட்டேட்டிவ் டோனில் முடிப்பீங்க. கல் மணல் கட்டுமானம் சார்ந்த துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எதிர்பாராத தன வரவு வரும், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். பெண்கள் தான் இருக்கிறதுலே இந்த நாள் சூப்பராக இருக்க போகிறீங்க. முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக தலைமை பதவிகள் தேடி வரும். எதிர்பாராத தலைமை பதவிகள், பெரிய சக்ஸஸ், பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம், வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரோல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் நீங்கள் எதை செய்தாலும் சரி, ஒருத்தர் கூட தப்பு கண்டுபிடிக்க முடியாது, இன்னொருத்தர் யாருமே உங்களை எதிர்த்தும் கூட பேச மாட்டாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக, வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கை துணை எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவார். வீட்டில் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது வீட்டிற்கு தேவையான, பெண்களுக்கு தேவையான ஆடம்பரமான விஷயத்தை பற்றி இன்றைய நாள் செலவு பண்ணுவீங்க. சில பேர் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி, 100% பதவிகள் தேடி வரும், ப்ரமோஷன் வரும், அபாரமான வெற்றி. வாழ்க்கை துணைக்கு எதிர்பாராத பெரிய சக்ஸஸ், லக்கெல்லாம் கிடைக்கும். ரொம்பவுமே சந்தோஷமான நல்ல விஷயங்கள் மிக அதிகமாக நடக்கக்கூடிய நாள். ஒரே விஷயந்தான், தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. நட்பு, மூத்தவங்க, இவங்க மூலிமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஏற்றம், எதிர்பாராத சக்ஸஸ். எந்த விதமான விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக அதை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். இந்த நாள் வேலைகளில் உங்களை விட்டு ஆளே கிடையாது, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக வேலை செய்வீங்க. அத்தாரிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. வீடு ஆடம்பரம் செய்யக்கூடிய தொழில்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சன சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக வண்டி வாகனங்களில் கவனமாக செல்ல வேண்டும். பெரியவங்களை பகச்சிக்கக்கூடாது. மோஷன் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஒரு சில பேருக்கு வரும். உடம்பு ரொம்ப ஹீட் ஆகனால நிறைய தண்ணி குடிங்க, இளநீர் குடிங்க. பயணங்களில் விநாயகர் வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எதை பண்ணாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். வேலையில் சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி தான் இன்றைய நாள் முழுக்க இருக்கும். ராசியா நிறம் ஊதா நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை, வாக்குவாதம், சண்டை இதெல்லாம் விட்டுருங்க, எந்த பிரயோஜனமே கிடையாது. இன்றைய நாள் மெயினாக பெண்கள் ஆண்களை பகைத்து கொள்ள வேண்டாம், மட்டமாக நடக்க வேண்டாம். ரெண்டு பேருமே, அதாவது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, மற்றவங்களை வந்து என்னோட அவங்க தாழ்ந்தவங்க அப்படிங்கக்கூடிய ஒரு மனப்பான்மை வேண்டாம். குபேரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னு. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வியாபாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய நாள். எதிர்பாராத பண வரவு, திருப்தி, அதே மாதிரி ஒரு பெரிய மரியாதை ப்ளஸ் முக்கியமான பண வரவு ரெண்டுமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இங்கே பிளான் பண்ண விஷயம்லாம் யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி முடிக்கிற மாதிரி வரும். சூப்பராக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, பிரச்சனை, சண்டை எதுவாக இருந்தாலும் முடிஞ்சிடும். நிறைய பேர் இந்த நாள் வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இருக்கிற வீடை விற்று புது வீடு வாங்குறது, லோன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன அமைதி, திருப்தி, லாபம், சந்தோஷம், கொண்டாட்டம். ஆண் குழந்தைகள், பசங்க யார் இருந்தாலும் அவங்களாம் சூப்பராக இருப்பாங்க. ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் இந்த நாள் ஆக்ஷன் படம்லாம் பார்க்க விரும்புவீங்க. அருமையாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது முக்கியமான லக்கு ஃபேவர் பண்ணாமல் இருந்தால் இன்றைய நாள் ஃபேவர் பண்ணிடும். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பஞ்சமுகி ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு 100% வீடு வாங்குவீங்க, 100% நிலம் வாங்குவீங்க. நிறைய பேர் இன்றைய நாள் வந்து கல்வித்துறைகளில் பெரிய சாதனை படிக்கக்கூடிய நாள். ஒரு விஷயத்தை ப்ராக்டிக்கலாக இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு ரூல்ஸ் போட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய நாள். அது வீடாக இருந்தாலும் சரி வெளியாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மருதமலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். எதிர்பாராம தனவரவுகள், முக்கியமான வேலையை விரைந்து முடிப்பீங்க, ஃபாஸ்ட்டாக முடிப்பீங்க. பலாயிரக்கணக்கான எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் வரக்கூடிய, தோன்றக்கூடிய அற்புதமான நாள். என்ன நீங்கள் நினச்சாலும் சரி அது 100% நடக்கவே நடக்காதுங்கிற கான்செப்டே கிடையாது. அந்தளவுக்கு திவ்யமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு என்னென்ன இருக்குது சூப்பராக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னால், முதல் ராசி ரிஷபம், இரண்டாவது மகரம், மூன்றாவது கன்னி. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம். மறுபடியும் இனிய Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டு உங்கள் எல்லாருக்கும் சூப்பராக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.